நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அடித்து உதைத்து துவைக்கப்பட்ட ஏர்போர்ட்டு மூர்த்தி, அண்ணாமலையிடம் இருந்து பறந்த ஃபோன் கால், இந்த ரெண்டு விஷயங்களை தான் வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறேங்க. முதல்ல அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்டு வந்துருங்க. அதற்கு பிறகு நம்ம இந்த வீடியோவில் அண்ணாமலை சொன்ன விஷயங்கள் கோல்டன் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான அற்புதமான வார்த்தைகளை அதிமுக பாஜக காரங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதை நான் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன் இந்த வீடியோவில்.
அதனால அடுத்த ஒரு மாத காலம் ரெண்டு மாத காலம் மீடியாலேயே ட்ரையல் நடத்தாம, ஏன்னா இப்ப என்ன ஆகுதுன்னா நிறைய பேர் மீடியாலேயே பேசுற மாதிரி ஆயிருது. கருத்து கேட்கறீங்க மீடியால சொல்றோம், கருத்து கேட்கறீங்க மீடியால சொல்றோம். அதனால கொஞ்சம் பொறுமையா ரீஅசஸ் பண்ணி போகணும் என்பது என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்ல, அண்ணன் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவங்ககிட்ட தொலைபேசி மூலமாக நான் தொடர்பு கொண்டு என்று பேசினேன். என்னுடைய வருத்தங்களையும் நான் தெரிவித்தேன். எப்படிப்பட்ட ஒரு தமிழகத்துல டிஜிபியினுடைய அலுவலகத்தினுடைய வாசல்ல ஒரு நான்கைந்து விஷம கிருமிகள் ஒரு கட்சியினுடைய பேரை தலைவருடைய பேரை சொல்லி செருப்பெடுத்து அவர் அடிக்க வர்றாங்கன்னா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கு? ஏன் காவலர்கள் அதை காவல் துறை நண்பர்கள் கையை கட்டி ஏன் வேடிக்கை பார்க்கறாங்க? மூன்றாவது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க? இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆக்ஷன் எடுக்கணும்.
முதல்ல ஏர்போர்ட்டு மூர்த்தி அவர் யாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, தலித் இயக்கங்களுடன் வந்து நிறைய நாள் பயணித்தவர். அது மட்டும் இல்லை, திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அவருடைய பக்கங்கள் நாமெல்லாம் விரும்புகின்ற பக்கங்கள் தான் இன்றைக்கி ஊடகங்கள் காட்டுது. அவருக்கும் வாழ்க்கையில் விரும்பாத பல பக்கங்கள் இருக்குது. இப்படி திருமாவளவனுடைய மறுபக்கத்தை அடிக்கடி பேசக்கூடியவர். அதே மாதிரி திமுக கூட்டணியில் இருப்பதனால திருமாவளவன் அவர்கள் வந்து எத்தனையோ விஷயங்களை சமரசம் செய்து கொண்டார். அப்படி சமரசம் செய்ததுனால தலித் மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்படைகின்றார்கள் என்பதை விரிவாக பேசக்கூடியவர் தான் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி. முதல்ல திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி வைத்தாலும் சரி, அந்த அடித்தட்டு மக்களுடைய உரிமைக்காக தான் போராடணும். அண்ணாமலை கூட இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தாக்கப்பட்ட பிறகு தன்னுடைய கண்டனங்களை தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிவிடுகின்ற பொழுது அழகாக சொல்லுவார், திருமாவளவன் பெயரை சொல்லி நீங்கள் அடிக்கிற நீங்க திமுக ஆட்சியில் உங்க ஊர்ல விசிகா கொடியை ஏற்ற முடியுதா? அதுக்காக போராடாம, அதுக்காக களத்தில் இறங்காம திருமாவளவன் அவர்கள் இதெல்லாம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய, திருமாவளவனிடத்தில் இருந்து சீர்திருத்தங்களை எதிர்பார்க்கக்கூடிய, திருமாவளவனிடமிருந்து தலித்து மக்கள் அதிகாரம் பெற வேண்டும், ஜனநாயக பூர்வமாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா களத்துக்கு வரணும் என்று அரசியல் நாகரிகத்தை பேசக்கூடிய ஏர்போர்ட் மூர்த்தியை போய் அடிக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய உரிமைகள் இந்த திமுக ஆட்சியில் கிடைக்குதா? கொடியேற்ற முடியுதா? முதல்ல கொடியேற்றுற வேலையை பாருங்கய்யா, அதற்கு பிறகு ஏர்போர்ட் மூர்த்தியை அடிக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லுவார். ஸோ திருமாவளவன் அவர்கள் வந்து எதை கேட்கணும் அப்படின்னும் பொழுது, பட்டியலின மக்களுக்காக வீடு கட்டி கொடுத்துக்காகவும் கல்விக்காகவும் மத்திய அரசாங்கமானது ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாயை தருது. ஆனால் அந்த பத்தாயிரம் கோடி ரூபாயை தலித் மக்களுக்காக இந்த திமுக அரசாங்கமானது செலவு செய்திருக்குதா? செலவு செய்யவே இல்லை. அதில் ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே மத்திய அரசாங்கத்துக்கு திருப்பியே அனுப்பி வச்சிருக்குது. அதை தான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து மற்ற மாநில அரசாங்கங்கள் அதை வாங்கி சரியாக செய்கின்ற பொழுது நம்ம மாநிலத்தில் மட்டும் ஏன் மத்திய அரசாங்கம் கொடுக்கின்ற பணத்தை திருப்பி அனுப்புனீங்க? இதெல்லாம் கேட்குறார். இதெல்லாம் திருமாவளவன் கேட்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்றார். திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க தொண்டர்களை எப்படி அரசியல் மையப்படுத்துகின்றார்? அவர் சொல்லுகின்ற போது ஒவ்வொரு விசிகா தொண்டரும் வந்து பத்து கேஸ் உள்ளவனா இருக்கணும், அப்பதான் விசிகால் இருப்பதற்கான தகுதி அப்படிங்கிறார். அதுலயும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சொல்லுவாரு, சாதாரண கேஸ் இருக்கக்கூடாது, கொலை கேஸுகள் இருக்கணும், அடிதடி இருக்கணும், வழிப்பறி இருக்கணும். இந்த மாதிரியான சமூக விரோதத்தில் ஈடுபட்டு அதன் மூலமாக சிறைக்கு சென்று வரணும். எத்தனை நாளைக்கு உள்ள வைப்பாங்க? வெளி வந்தா அப்பதான் அரசியல் களமே ஐயோ இவரா அப்படின்னு பார்த்து அலறுவாங்க. அப்பதான் நாம சொல்ற வார்த்தைகள் எடுபடும். அதனால விசிகா தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் பத்து கேஸ் இருக்கணும். எங்கேயா திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம மக்களுக்காக போராடுகின்ற ஒரு போராளியா இருக்கணும். அதற்காக வழக்கு வந்தா பரவாயில்ல, உள்ள போயிட்டு வா, உன்னுடைய அடித்தட்டு மக்களுக்காக தானே போராடின, உன் தெருவுக்காக தானே போராடின, உன்னுடைய கழனிக்காக தானே போராடின, உன் வயலுக்காக தானே போராடின. இப்படி உரிமைக்காகவும் நலத்துக்காகவும் போராடி நீ சிறைக்கு போயிட்டு வந்தா அதுதான்டா விசிகாவுடைய அடையாளம். பாருடா, சிறையில் இருந்தா கூட என் உரிமையை விட்டு கொடுக்கல, எத்தனை நாள் சிறையில் எடுப்ப, வெளி வந்து கூட என் மக்களுக்கான உரிமையை பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உரிமைக்காக உள்ள போயிட்டு வாங்கடா, அதுதான்டா வழக்கு, அந்த வழக்கு தாண்டா வரலாறா மாறும் அப்படின்னு சொல்லாம அடிதடி உத வெட்டு குத்து உள்ள போய் வா, உன்னை பார்த்து பயப்படுவான் அப்படின்னு சொன்னா இது எதுக்கு இந்த மாதிரியான ஒரு விசிகா தொண்டர்களுக்கான அடையாளம்? அங்கங்கே போய் கட்ட பஞ்சாயத்து பண்ண வேண்டியது, நாலு காசு பறிக்க வேண்டியது, குடிக்க வேண்டியது, கூத்தாரிடம் போக வேண்டியது, சீட்டாட வேண்டியது, ஸோ சமூக விரோத செயல்களை செய்ய வேண்டியது, திருமாவளவனுக்கு பின்னாடி வந்து நின்றுக்கிட்டு திருமாவளவன் அவர்கள் வாழ்க என்று சொல்லுவது. அப்போது திருமாவளவன் அவர்கள் வந்து குற்றவாளிக்கான கட்சிகளை நடத்துகிறாரா, இல்லை குற்றவாளியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கட்சி நடத்துகிறாரா? இப்படி தெளிவாக பேசக்கூடியவர் தான் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி. இந்த ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய இன்னொரு அடையாளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது இடைநிலை சாதிகள் இருக்குது. இந்த இடைநிலை சாதிகளுக்கும் தலித் சமூகத்துக்கும் இடையில விரோதமே இருக்கக்கூடாது. அவர் சொல்லுவார், பறையர் பற்று என்கிட்ட இருக்கிறது, ஆனால் மற்ற சமுதாயங்களுடன் வந்து நல்லுறவுடன் இருக்கணும். நாங்கள் ஏன் அவங்களுடன் பிரிந்திருக்கணும்? ஏன்னா திமுக ஆசைப்படுது. ஏன் ஆசைப்படுது? பெரும் சமூகங்கள் பிரிந்திருந்தால்தான் திமுக அதில் குளிர்காயும்.
இப்போது வட மாவட்டங்களில் வன்னியர்கள் இருக்கிறாங்கோ, பறையர்கள் இருக்கிறாங்கோ, இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்கன்னா நாம் என்ன அரசியல் பண்ணலாம்? ஏய், முற்பட்ட சாதி தாழ்த்தப்பட்ட சாதியை நீ ஒடுக்க பார்க்குறியா, நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பின்னாடி இருந்து வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தாழ்த்தப்பட்டவர்களுக்காகவே உருகுகின்ற கட்சியாக திமுக காட்டிக்கும். ஏன்னா தாழ்த்தப்பட்டவன் என்ன நினைக்கிறான், தன் பக்கத்தில் யாராவது இருக்க மாட்டானா, தனக்கு ஆதரவாக யாராவது இருக்க மாட்டானா அப்படின்னு தாழ்த்தப்பட்டவன் நினைக்கிறான். அப்போது திமுக இருக்குண்டா அப்படின்னு சொன்ன உடனே உடனடியாக ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்டவனும் சாதி ரீதியாக ஒன்றிணைந்து தலித் மக்கள் அத்தனை பேரும் திமுகவை தான் ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஓட்டு போடுறான். ஆனால் எந்த வன்னியனும் எந்த தலித்தையும் வீடு ஏறி வந்து அடிக்க மாட்டான், அவன் ஊருக்கே வரமாட்டான். அப்படி இருக்கும் பொழுது அவனை இவங்க பகைவர்களாக மாத்துறாங்க, அதுதான் கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து இந்த சமுதாயத்தில் எந்த சாதி மக்கள் பாதிப்படைந்தாலும் சரி, யாருக்கு பாதிப்பு இருந்தாலும் சரி, களத்துக்கு வர்றவராக இருக்கிறார். அதனால தான் அண்ணாமலையே சொல்லுவார், இந்த ஏர்போர்ட் மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் ஆடுதுறையில் மா க ஸ்டாலின் அவர்கள் அந்த பேரூராட்சி தலைவராக இருக்கிறார். அவரை வெடிகுண்டு வீசி கொலை செய்யலாம் என்று பார்த்தார்கள். ஸோ அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய அருள் அவர்கள் வந்து டிஜிபி அலுவலகத்தை புகார் அளிக்கவிருக்கின்றார். ஸோ அவருக்கு சப்போர்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் போகிறாரு. இதை தெரிந்து கொண்டு தான் ஏர்போர்ட் மூர்த்தி வருகின்றார். ஏதாவது பிரச்சனை பண்ணி ஆகணும், திருமாவளவனுடைய மறைக்கப்பட்ட பக்கங்களை வெளியே சொல்லிக்கிட்டே இருக்கின்றார், இவர் வாயை மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு தாக்குவதற்காக வந்தாங்க. எல்லா சமூகம் ஒன்றா இருந்தால் இந்த அரசியலில் மாற்றம் வருமா? இல்லை எதிரியாக எதிர் எதிரே நின்றா மாற்றம் வருமா? நம்ம கடைசி வரைக்கும் அடிச்சுக்கும் தானே, நமக்கான மாற்றம் வருமா? வராதே. அதனால் ஒன்றுபட வேண்டும் என்பதற்காக யாராவது ஒருத்தர் நம்ம ஆம்ஸ்ட்ராங் மாதிரி வன்னியர்களும் பறையர்களும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு முன்முயற்சி எடுத்தார் பாருங்க. அன்னைக்கு பூவை மூர்த்தியாரும் டாக்டர் ராமதாஸ் அவர்களும் பறையரும் வன்னியரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு முன்முயற்சி எடுத்தாங்க பாருங்க. அந்த மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் முன்முயற்சி எடுக்கிறாரு. ஸோ அவருக்கு எதிராகத்தான் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. அந்த தாக்குதல் காட்சியை நான் வந்து ஆரம்பத்தில் வச்சிருப்பேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். யார் அடிக்கிறாங்க நல்லா தெரியுது இல்லையா? ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி தான் அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு விசிகா தொண்டர்கள் ரெண்டு மூணு பேர் ஹாஸ்பிட்டலில் படுத்துருக்காங்களாம். என்னன்னே புரியல. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சொல்கிறாரு, அட சாமிகளா, போலீஸினுடைய வாகனத்தில் லட்டி இருக்குது, அதை எடுத்துட்டு வந்து என்னை அடிக்க பார்க்குறான் ஐயா. எப்படியெல்லாம் கட்சியை வளர்த்துருக்காரு, எப்படியெல்லாம் தொண்டர்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காரு பார். வன்முறை எப்படி தீர்வாகும்? அதிலும் அமைப்பாய் திருழுவோம் என்ற புத்தகத்தில் ஜனநாயக பூர்வமாக எதிர்கருத்து வைக்கிறோம்னு ஆதரிக்கணும். அப்போ தான் நாம் ஒரு கருத்து வைக்க முடியும். அப்போ தான் கருத்து பரிமாற்றம் யார் சரியாக சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு மக்களுக்கு புரிதல் வரும், யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று எண்ணம் வரும். இப்போது கருத்துக்கு கருத்தாக வந்து வச்சோம்னா மக்கள் வந்து யார் நல்லவன் தேர்ந்தெடுப்பான். ஆனால் கருத்து வைக்கிறான் என்பதற்காக நம்ம வன்முறையை கையில் எடுத்தோம்னா, அப்பா அவன் அடிக்கிறான்டா உதைக்கிறான்டாப்பா, சத்தியமாக வந்து நாம் இவனை தேர்ந்தெடுக்க கூடாது, இந்த அளவுக்கு ரவுடியா அப்படின்னு சொல்லிவிட்டு கருத்துக்கு வன்முறையை கையில் எடுக்கிறான் பாரு, அவன் பக்கமே மக்கள் வரமாட்டாங்க. அதனால தான் எந்த ஒரு பிரச்சனைக்கும் வன்முறை தீர்வாகாது. அதனால் கருத்துக்கு கருத்தாலேயே பதில் சொல்லுங்க, கருத்து கருத்தால் அணுகுங்க அப்படின்னு அமைப்பாய் திரளுவோம் என்று சொல்லிட்டு புத்தகமே எழுதியிருக்கிறாராம் திருமாவளவன். ஆனால் அதற்கு மாறாக நேற்று ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை பொது வழியில் டிஜிபி அலுவலகத்துக்கு முன்பாகவே வந்து அடிக்கிறாங்களாம். ஊராட்சி மன்ற தலைவர் மீது வெடிகுண்டு வீசுறாங்க, இன்னொரு கட்சி தலைவர் மீது பார்த்தீங்கன்னா டிஜிபி அலுவலகத்துக்கு முன்பாகவே தாக்குறாங்க. இதெல்லாம் என்னத்துக்கு? திமுக எங்க பின்னாடி இருக்குதே, எங்களை ஒன்றும் பண்ண முடியாதே, நாங்கள் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறோம் என்ற தைரியத்தில் பண்ணுறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. இந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எங்கேயாவது இருக்குதான்னு தேடி பார்க்குறேன், கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு என்னங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஃபோன் போட்டு கேட்டிருக்காருங்க. ஸோ நல்லது செய்கிறவனுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது அண்ணாமலை குற்றச்சாட்டு. அதோட அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வார்த்தைகளை நேற்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குறிப்பாக அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களுக்கு சூப்பராக அறிவுறுத்திருக்கிறார். என்ன தெரியுமா? எல்லாவற்றையும் டிவிலேயே பேசாதீங்க, மைக்கு நீட்னா எல்லாவற்றையும் பேசிடாதீங்க, ஒன்றா இணையணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க, பாஜக கூட்டணிக்கு தான் வரப்போகிறோன்னு சொல்கிறீங்க, அப்புறம் வார்த்தை ஏன் விட்றீங்க? கூட்டணி விட்டு வெளியே போயாச்சு, அதுக்கப்புறம் நம்ம ஒன்றா சேர்ந்து தான் ஆகணும். அப்போ இப்போதே வந்து பார்த்தீங்கன்னா நீ யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா அப்படின்னு அடித்து கொள்வது நல்லா இல்லை. ரெண்டு மூணு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவில் வருவதெல்லாம் விரும்பத்தகாததாக இருக்குது, கவலைக்குரியதாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் மீடியாவிலே ட்ரையல் நடத்திக்கிட்டே இருந்தோம்னா நாம் உருப்படவே மாட்டோம். ஏன்னா களத்துக்கு இன்னும் நிறைய கட்சிகள் வரப்போகுது, திமுக வரப்போகுது, நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அவன் சொல்ல போகிறான். அப்போ தான் தெரியும் இன்னைக்கு எடப்பாடிக்கு வருகின்ற கூட்டம் பெருசா, அன்னைக்கு திமுக வந்து களத்தில் இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்ற போது அதுக்கு வரப்போகின்ற கூட்டம் பெருசா, இல்லை சீமானுக்கு வருகின்ற கூட்டம் பெருசா, இல்லை விஜய்க்கு வருகின்ற கூட்டம் பெருசா? நான்கு முனை போட்டி, யார் கூட்டம் பெருசு, யாருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குது? அதனால இன்னைக்கு போட்டி அதிகம், இருமுனை போட்டியே கிடையாது. அதனால நம்முடைய இலக்கை நோக்கி தான் போகணுமே கண்டி தயவு செய்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மீடியாக்களில் பேசி மனக்கசப்பை ஏற்படுத்தாதீங்க. ஏன்னா திமுகவுடைய தவறுகளை இந்த மீடியா கேட்காது. அதனால மீடியாவுக்கு இரையாகி விடாதீர்கள். தயவு செய்து கடந்த காலத்தில் முதிர்ச்சியுடன் இருந்த மாதிரி இப்போ முதிர்ச்சியுடன் இருங்க. எல்லாவற்றையும் மீடியாவில் பேசி தொலைச்சிடாதீங்க. மீடியாக்காரனுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த நாட்டில் நடக்கின்ற அநியாயங்கள் மக்களுக்கு போகக்கூடாது. அதற்காக எப்போதும் பாஜக, அதிமுக, அதுக்கப்புறம் நம்ம டிடிவி இதையே தான் பேசிட்டு இருப்பாங்க. அதனால் மீடியாவுக்கு பலியாகி விடாதீர்கள். மூன்று நாளாக நடப்பது சரியில்லை அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். ரெண்டாவது, நம்ம விஜய்யுடைய விஷயத்தில் நம்முடைய நிலைப்பாட்டை நேற்று அண்ணாமலை அவர்கள் சொன்னார் பாருங்க, சூப்பராக இருந்தது. ஏன்னா அதிமுக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் சரி, பிஜேபியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, விஜய் அவர்களும் எங்கள் கூட வரணும் அப்படின்னு அழைக்கிறாங்க. அப்படி அழைப்பது தவறு என்பது அண்ணாமலை அவர்கள் நேற்று அழகா சூசகமாக தெரிவித்தார். கொள்கை எதிரி என்று சொல்லிவிட்ட பிறகு கடுமையாக பாஜகவை எதிர்க்கின்ற பொழுது விஜய் அவர்கள் பாஜக கூட்டணியில் வருவார்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றீங்களே, அதெல்லாம் நியாயமா இருக்குமா அப்படின்னு அண்ணாமலை சொல்லுவார். இதில் உள்ளார்ந்த விஷயம் என்ன தெரியுமா? எந்த ஒரு மீடியாக்காரனுக்கும் வந்து அதிமுக கூட்டணி நல்லா இருக்கணும், பலமாக இருக்கணும் அப்படின்னு ஆசையெல்லாம் கிடையாது. அதற்காக விஜயை போய் கூப்பிடணும் அப்படின்னு எல்லாம் வந்து எந்த மீடியாக்காரனும் ஆசைப்படலை. ஆனால் விஜயும் வருவாருங்களா என்டிஏ கூட்டணிக்கு அப்படின்னு கேட்பதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, விஜயும் பாஜக ஆள் தாயா, விஜயும் பாஜக கூட போகிற ஆள் தாயா அப்படின்னு சிறுபான்மையர் மக்களுக்கு காட்டி திமுகவுக்கு சொலையாக போயிருக்கக்கூடிய அந்த சிறுபான்மையர் வாக்கானது மீண்டும் மீண்டும் அங்கேயே தான் போகணும், விஜய்க்கெல்லாம் வந்துடக்கூடாது. திமுகவுக்கு போகக்கூடிய சிறுபான்மையர் வாக்கு எந்த விதத்திலும் பிரிஞ்சிடக்கூடாது. அதனால தொடக்கத்தில் இருந்தே வந்து விஜய் அவர்கள் அதிமுக கூட்டணி வருவாரா, விஜய் அவர்கள் பாஜக கூட்டணிக்கு வருவாரா, இப்படியே கேட்டு கேட்டே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை பாஜக ஆள் தான், அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறக்கியிருக்காங்க சிறுபான்மையர் வாக்கை பிரிப்பதற்கு அப்படின்னு திமுக பிரச்சாரம் பண்ணுறாங்க பாரு. அதுக்கு வலு சேர்ப்பதற்காகத்தான் விஜய் அவர்கள் என்டிஏ கூட்டணிக்கு வருவாரா, முயற்சி பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்றாங்க. அவர் தான் கொள்கை எதிரின்னு சொல்லிவிட்டாரு. கொள்கை எதிரி என்கின்ற போது சமரசம் பண்ணிக்கிட்டு பாஜக கூட வருவாரா, அதை தான் அண்ணாமலை சொல்றாரு. இந்த தெளிவான பார்வை இருந்தா சிறுபான்மையர் விஜய் அவர்களை நம்புவாங்க, திமுகவுக்கு போகின்ற சிறுபான்மையர் வாக்கானது பிரிஞ்சிடும். ஆனா சிறுபான்மையர் வந்து விஜய் மீது நம்பிக்கை வைக்கக்கூடாது என்பது தான் ஊடகத்துடைய எண்ணம், திமுக எண்ணம். அதனால விஜய் அவர்கள் என்டிஏ கூட்டணிக்கு வராருங்களா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அவரையும் வர வேண்டும் என்று தான் அழைக்கிறோம், அவருக்கும் எங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு மற்ற தலைவர்கள் சொல்லுவாங்க. ஆனால் அண்ணாமலை சொல்லுவார், எங்களுடைய கொள்கை எதிரி என்று விஜய் சொல்லிட்ட பிறகு அவர் வரமாட்டாருங்க, அவர் தனித்து களத்துக்கு வருவாருங்க. அவருக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குன்னு பார்க்கணுங்க. அதனால களம் என்பது போட்டி அதிகரித்திருக்கிறது, கொஞ்சம் முதிர்ச்சியாக நடந்துக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்வார். அதனால விஜயை என்டிஏ கூட்டணிக்கு வருவார் என்று சொல்வதோ இல்லை அழைப்போம் என்று சொல்வதோ திமுகவுக்கு சிறுபான்மையர் வாக்க நாமளே போங்கடா அந்த பக்கம், விஜய் எங்கள் பக்கம் தான் வரப்போறாருன்னு சொல்லி சிறுபான்மையர் திமுக மீது நம்பிக்கை வைப்பதற்கான வாய்ப்பை நம்மளே உருவாக்குறோம். அதான் அண்ணாமலை அவர்கள் சொல்லுவாருங்க. ஸோ நேற்று பேசுனது அத்தனையும் வந்து அண்ணாமலை முதிர்ச்சியாக பேசினார். மீடியாவிலே ட்ரையல் பண்ணாதீங்க, விஜய் அவர்களை பொறுத்தவரைக்கும் என்டிஏ கூட்டணிக்கு வரமாட்டார். மூன்றாவது, எடப்பாடி பழனிசாமி இப்போ இருக்கின்ற பலமே போதும் என்று நினைக்கக்கூடாது, ஒவ்வொருத்தரையும் அரவணைக்க வேண்டும். இதெல்லாம் அண்ணாமலை அவர்கள் தெளிவாக சொல்லியிருப்பார். திமுகவுடைய சட்டம் ஒழுங்கு டிஜிபி அலுவலகத்துக்கு முன்பாக நாறி போச்சு. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை எப்படியெல்லாம் அடித்தாங்க அதையே தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, திமுகவுடைய ஊராட்சி மன்ற தலைவி வந்து பேருந்துல நான்கு சவரன் நகையை கொள்ளடிச்சதும், அவங்க மீது இருபது வழக்குகள் இருப்பதும், அந்த ஊராட்சி மன்ற தலைவர் மீது நடவடிக்கை எடுப்பாங்களா என்று அண்ணாமலை கேட்ட விஷயமும் ஹைலைட்டுங்க. எடப்பாடி பழனிசாமி கூட பிரச்சாரத்தில் இதை பயன்படுத்தினார். மொத்தத்தில் திமுக மீது குறை சொல்றதுக்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஊடகம் அந்த குறைகளை நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்க்காது.
ஆவுன்னா ஐயோ ஒன்றிணைய வேண்டும் என்று நினைச்சவங்களையே எடப்பாடி பழனிசாமி கட்சி விட்டு தூக்கிட்டாரு, அதையே தான் தூக்கிட்டு வருவாங்களே கண்டி. ஒருபோதும் திமுக ஆட்சியில் இவ்வளோ அவலங்கள் நடக்கிறது, யாருக்கும் பாதுகாப்பு இல்லையே, இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்பது யாரு அப்படின்னு ஒவ்வொரு மீடியாவும் கவலைப்படுறது கிடையாதுங்க. இன்னைக்கு யாரோ ஒரு வீட்டுக்கு வருது, நாளைக்கு மீடியாவில் இருக்கிறவனுடைய வீட்டுக்கு வருமே அப்படின்னு அச்சப்படுறது கிடையாது எந்த மீடியாவில் இருக்கிறவங்க. அதனால தயவு செய்து நீங்கள் மீடியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் பண்ணிட்டு இருக்காதீங்க. செயலில் இறங்க, களத்தில் இறங்குங்க, யாரை சந்திக்கணுமோ அவங்கள சந்திக்குங்க. பிரச்சனைக்கு தீர்வானது பேசி தீர்க்கின்ற பொழுது தான், ஆனால் அது மீடியா கிட்ட கிடையாது என்று அண்ணாமலை அவர்கள் தெளிவாக சொல்லியிருப்பார். இந்த வார்த்தைகள் பொன் வார்த்தைகளாக நான் நினைக்கிறேன். அதனால் அண்ணாமலை இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும், எந்த விதத்திலும் சிதைந்து விடக்கூடாது. மேலும் மேலும் வார்த்தையை விடுகின்ற பொழுது அது பிரிவினை பெருசாக போயிடும், ஒன்றிணைக்க முடியாது. ஸோ அதனால் டிடிவி தினகரனாக இருந்தாலும் சரி, ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, பொறுமையாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு வந்து நேற்று ஒரு ஒம்பது நிமிஷம் பேசியிருப்பார். நல்ல முதிர்ச்சியான ஒரு வார்த்தை. அண்ணாமலை சொல்கிறத கேட்டாங்கன்னா நிச்சயமாக கூட்டணி பலமாகவும் வளமாகவும் இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தரையும் இணைக்கணுமா? இணைக்கணும். அது அண்ணாமலை அவர்களுக்கு தேவை என்று தெரிஞ்சிருக்குது. ஸோ அண்ணாமலையுடைய கருத்தை என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பிரிந்து சென்றவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்களா இல்லை என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். எவ்வளோ பேசினாலும் சரி, ஒற்றுமை தான் வலிமை தரும் என்பதை டிடிவிலாம் புரிஞ்சுக்கணும். வெளியே போய் வார்த்தையை விடக்கூடாது என்பதுதான் அண்ணாமலை எண்ணம். என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.